இந்த செலிரியோ வந்து பாருங்க, வெறும் 50,000 ரூபாய் முன்பணம் இருந்தால் போதும். வோக்ஸ் வாகன் ஜெட்டா தான் பாக்குறீங்க. ஸோ ஜெட்டால பார்த்தீங்கன்னா இது TN 33 Erode வண்டி. இது ஒரு டாப் எண்ட் வெஹிக்கிள். இந்த ரெனால்டு குவிட்டுக்கு கஸ்டமர் என்ன பிரைஸ் கோட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டியில வந்து ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். 4 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர் போட்டிருக்காங்க. நீங்க எதனா குவிட் எதனா லோ பட்ஜெட்ல பாக்குறீங்க அப்படின்னா அதை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டியோட பாடி லைன்ஸ் ஆகட்டும், உள்ள இன்டீரியர்ஸ் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த குவிட்டுக்கு என்ன ரேட் கோட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 3,30,000 ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். வண்டியோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 1,16,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில வந்து உங்களுக்கு ஏசி வந்துடும், power steering, power windows, ABS, parking sensor, audio system, leather seat cover எல்லாமே வந்துடும். வண்டியோட பாடி லைன்ஸ் ஆகட்டும், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்கு. இந்த பிரியோக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். 4 டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. ஹாய் காய்ஸ், நம்மளோட கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா ஈரோடு ஜாய் கார்ஸ். நம்ம ஜாய் கார்ஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் பழையபாளையம் MRS பேக்கரிக்கு ஒட்டின சந்தில் தான் நம்மளோட ஜாய் கார்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எல்லா யூஸ்டு காசும் பையிங் அண்ட் செல்லிங் பண்ணிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50,000லேருந்து ஒரு 15 லட்சம் வரையும் எல்லா யூஸ்டு வெஹிக்கல்ஸும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வண்டியும் நல்ல குவாலிட்டியாக ரொம்ப ஜென்யூனான ரேட்லேயே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட ஆஃபீஸில் என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரெனால்டு குவிட் தான் பார்க்குறீங்க. இதோட மாடல் வந்து 2016, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 61,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இந்த ரெனால்டு குவிட்டுக்கு கஸ்டமர் என்ன பிரைஸ் கோட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க ஒயிட் கலர் குவிட் எதுனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு 2.5 லட்சம் வரையுமே இதுக்கு நாங்கள் பேங்க் சைடில் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவோம். ஸோ நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தும் நீங்க பார்க்குறது ஒரு ரெனால்டு குவிட் தான் பார்க்குறீங்க. 2016 கடைசி 17 ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டியில வந்து ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். 4 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர் போட்டிருக்காங்க. நீங்க எதனா குவிட் எதனா லோ பட்ஜெட்ல பாக்குறீங்க அப்படின்னா அதை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டியோட பாடி லைன்ஸ் ஆகட்டும், உள்ள இன்டீரியர்ஸ் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த குவிட்டுக்கு என்ன ரேட் கோட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 3,30,000 ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். வோக்ஸ் வாகன்ல வென்டோ ஹைலைன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,23,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியில வந்து உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், power windows, AC, ABS, air bag, alloy wheels எல்லாமே உங்களுக்கு வந்துருது. வண்டியை பொறுத்தவரையும் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கஸ்டமர் இதுக்கு கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க எதனா வென்டோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு கம்மி ரேட்ல பாக்குறீங்க அப்படின்னா அதை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி பிரீசா VDI optional தான் பாக்குறீங்க.
வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017, ஃபர்ஸ்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 79,000 ஓடி இருக்கு. Proper company service. வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டியில் வந்து உங்களுக்கு power steering, power windows, air bag, ABS எல்லாமே வந்துடும். உள்ள சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாகவே போட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,45,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ப்ரீஸா எதுனா ஆப்ஷனல் வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்குது. லோன் ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் சொல்லுங்க, நாங்களே லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வோக்ஸ்வாகன் ஜெட்டா தான் பார்க்குறீங்க. ஸோ ஜெட்டால பார்த்தீங்கன்னா இது TN 33 Erode வண்டி. இது ஒரு டாப் அண்ட் வெஹிக்கிள். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2010, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து உங்களுக்கு 8 ஏர் பேக் வந்துடும். Power steering, power windows, alloy wheels. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் வெஹிக்கிள் தான் இது. அதுவும் ஈரோடு வண்டி. இதுக்கு நம்ம என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா 2,90,000 தான் கோட் பண்ணுறாங்க கஸ்டமர். நீங்கள் ஜட்டா எதுனா பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் டாப் அண்ட் வெஹிக்கிள் பார்க்குறீங்க, லோக்கல் நம்பரை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்க. வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. பாடி லைன்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்ல எதுவுமே கிடையாது. 2,90,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பெட்ரோல் வண்டி, 2015 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 97,000 தான் ஓடி இருக்கு. Proper company service. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 5,20,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நீங்கள் வந்து ஸ்விஃப்ட் எதுனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நேரில் வந்து பாருங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்க, நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனார். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். ஆட்டோமேட்டிக்ல யாருன்னா வேகனார் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து பாருங்க. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கு. வண்டியோட மாடல் வந்து 2016, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்க. வண்டியோட பாடி லைன்ஸ் ஆகட்டும், உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா 4 டயருமே உங்களுக்கு குட் கண்டிஷனில் இருக்கு. கஸ்டமர் 3,70,000 ரூபா கேட்குறாரு. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹோண்டா பிரியோ தான் பார்க்குறீங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,16,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியில வந்து உங்களுக்கு ஏசி வந்துடும், power steering, power windows, ABS, parking sensor, audio system, leather seat cover எல்லாமே வந்துடும். வண்டியோட பாடி லைன்ஸ் ஆகட்டும், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்கு. இந்த பிரியோக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். 4 டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. பிரியோ யாருன்னா பார்த்துட்டு இருக்கீங்க, ஹேட்ச்பேக் வண்டி எதுனா ஒரு நல்ல வண்டியை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரியோ நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Maruti Suzuki S Cross Delta variant top end தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 கடைசி, 20 ரெஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power windows, ABS, dual air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் லோக்கல் வண்டி தான். இந்த எஸ் கிராஸ்க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு லோனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு 7 லட்ச ரூபா வரையும் பேங்க் சைடில் நாங்கள் லோனே அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் நேரில் வாங்க. ஒரு எஸ் கிராஸ் எதுனா தேடிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இதை ஓட்டி பாருங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Maruti Suzuki Celerio VXI optional தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2017, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power windows, audio system, AC, leather seat cover, உங்களுக்கு ABS, dual air bag வந்துடும். வண்டியை பொறுத்தவரையும் வண்டியோட interiors and exterior body lines எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. இந்த செலிரியோக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,20,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க செலிரியோ எதுனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து பாருங்க. இல்ல கையில ஒரு இன்ஷியல் கட்டுறதுக்கு ஒரு 50,000 தான் இருக்கு, நான் போட்டு நாங்க லோன் போட்டு ஒரு நல்ல வண்டி எடுக்கணும், ஒரு நல்ல மாடல்ல எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா இந்த செலிரியோ வந்து பாருங்க. வெறும் 50,000 ரூபாய் முன்பணம் இருந்தா போதும். இந்த செலிரியோவை வந்து நம்ம லோன் போட்டு நீங்க டெலிவரி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஆல்டோ LXI variant தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2008, உங்களுக்கு வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி வந்து 2028 வரையுமே உங்களுக்கு எஃப்சி கரண்ட்ல இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 67,300 ஓடி இருக்கு. Proper company service. வண்டியை பொறுத்தவரைக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கு. ஏசி கூலிங்லேருந்து உங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. உள்ளுக்குள்ள சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆடியோ சிஸ்டம் வந்துடும். இந்த ஆல்டோக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ஆல்டோ எதுனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் நம்ம ஜாய்கார்ஸ்ல என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் எலகன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு automatic vehicle, TN 33 Erode registration வண்டி தான். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல இருக்குது. உங்களுக்கு வண்டியோட பாடி லைன்ஸ் ஆகட்டும், உள்ள இன்டீரியர்ஸ், சீட் கவர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு power steering, power windows, dual air bag, ABS, alloy wheels எல்லாமே வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பாடி லைன்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்குது. அதுவும் லோக்கல் வண்டி. ஆட்டோமேட்டிக்ல எதனா நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்க, ரேபிட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Maruti Suzuki Alto K10 automatic vehicle தான் பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015. உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு 67,000 ஓடி இருக்குது. Proper company service. Fuel பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலு. வண்டியில் வந்து உங்களுக்கு ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும். உங்களுக்கு வந்து சீட் கவர்ஸ் இல்லாத சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஆல்டோ K10 automatic customer code பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வந்து ஒரு சின்ன வண்டியில் ஆட்டோமேட்டிக் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை நேரில் வந்து பாருங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நிசான் மைக்ரா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும். உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ்லாம் ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. வண்டியில் வந்து உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். AC, power steering, power windows, dual air bag, ABS எல்லாமே வந்துருது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் வெஹிக்கல் தான். நீங்கள் டாப் அண்ட் மைக்ரா எதனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை நேரில் வந்து பாருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. 4 டயருமே உங்களுக்கு புது டயர் போட்டிருக்காங்க. கஸ்டமர் வெறும் 3,45,000 ரூபாய்க்கு கேட்குறாரு. நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ GLS தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008, உங்களுக்கு வந்து செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து 2028 வரையுமே உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 1,95,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் லோ பட்ஜெட்டில் எதுனா சாண்ட்ரோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட பாடி லைன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். அந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு வந்து லோனும் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் ஃபினான்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி நாங்கள் லோக்கல் ஃபினான்ஸ் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்லேயே அனுசரித்து எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் i20 மேக்னா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 54,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியில் வந்து உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், power windows and dual air bag வந்துடும், ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க, டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2,90,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் i20 எதனா பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல வண்டியை பார்க்குறீங்க, கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி எஸ்கிராஸ் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. வண்டியில வந்து உங்களுக்கு AC, power steering, power windows, push button start எல்லாமே வந்துருது. அது மட்டும் இல்லாமல் அலாய் வீல்ஸு, ஏபிஎஸ், உங்களுக்கு வந்து ஒரு டாப் அண்ட் வெஹிக்கிள் தான் அது. அதுவும் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இதுக்கு வந்து கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6,35,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் எதனா எஸ்கிராஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நல்ல ரேட்டுக்கு அனுசரித்து எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஷிஃப்ட் VDI வேரியண்ட்டாக பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் 97,000 ஓடி இருக்குது. Proper company service. வண்டியில் வந்து உங்களுக்கு ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,35,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஷிஃப்ட் டீசல் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து பாருங்கள். வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. லோன் ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஆல்டோ 800. ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி எதனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து பாருங்க. வெறும் 23,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டியோட மாடல் வந்து உங்களுக்கு 2018, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு.
வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், அண்ட் பவர் விண்டோஸ் வந்துடும். ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% வரையுமே இருக்குது. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ஆல்டோ 800 ஒரு லோ கிலோமீட்டர் ஓடுனது ஒரு நல்ல கண்டிஷனில் பார்க்குறீங்க அப்படின்னா இதை வந்து பாருங்கள். வண்டி நல்லா இருக்குது. லோன் ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா விஸ்டா தான் பார்க்குறீங்க. 2010 மாடலு, உங்களுக்கு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் புதுசு போட்டிருக்காங்க. அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாரு. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் விஸ்டா எதனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் நம்ம ஜாய்கார்ஸில் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைர் ZXi வேரியன்ட்டாக பார்க்குறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா TN 86 local registration வண்டி தான். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும், AC, power steering, power windows, dual air bag, உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துடும். 4 டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% இருக்குது. வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,60,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நியூ ஷேப் டிசைர் எதனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து பாருங்க. லோனும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். மகேந்திரா TUV 300 தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015, உங்களுக்கு வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ், சீட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடுது, 4 விண்டோ பவர் விண்டோஸ் வந்துடுது. அதுவும் பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் ஃபேன்சி நம்பரோட இருக்குது. இந்த டியூவிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5,80,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வந்து ஒரு 7 சீட்டர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நல்ல ரேட்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம்.